இந்த சாங்கோட ஃபர்ஸ்ட் டைட்டிலே பார்த்தோம்னா வரலாறு படைக்க இளம் தலைவர் வருகிறார் வெல்க வெல்கவே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஃபர்ஸ்ட் டைட்டிலே பார்த்தோம்னா திமுக வந்து தன்னோட தோல்வி ஒத்துக்குச்சு அப்படின்னு தான் சொல்லணும். எதை வச்சு சொல்றீங்க ப்ரோ அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். இதுல என்ன டைட்டில் வச்சிருக்காங்க? வரலாறு படைக்க இளம் தலைவர் வருகிறார் அப்படின்னு. அதாவது இளம் தலைவர் இனிமேல் தான் வரலாறு படைக்கவே வர்றாரு. அப்போ இந்த 5 வருஷமா வரலாறு படைக்கவே இல்லை. அதை வந்து இவங்களே ஒத்துக்கிறாங்க. இனிமேல் தான் அடுத்த எலெக்ஷன் வந்து நாங்கள் வரலாறு படைக்க போறோன்றாங்க. வரலாறு படைச்சிட்டோம் அப்படின்னு ஒரு பாட்டு போட்டிருந்தா பரவாயில்ல. வரலாறு படைக்க வருகிறார் அப்படின்னு இந்த எலெக்ஷன் டைம்ல போடுறாங்க அப்படின்னா இந்த 5 வருஷம் ஒரு வரலாறும் படைக்கல, இவங்க வந்து வெறும் வந்து முழுக்க முழுக்க பொய் பேசிட்டு தான் தெரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது இவங்களே ஒத்துக்கிட்டாங்க டைட்டிலே. அதனால நம்ம அதை பெரிய அளவில் பார்த்தோம்னா பேச வேண்டியதில்லை. அடுத்தது இந்த சாங்கோட இன்ட்ரோவே பார்த்தீங்கன்னா கலைஞர் அவர்கள் வந்து ஜெயிலில் பார்த்தோம்னா தன்னோட சுயசரிதை எழுதிட்டு இருக்காரு. அவர் எழுதிட்டு போறாரு, அவர் வந்தவர் போனவர் அதெல்லாம் ஓகே தான். அப்போ நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிறந்திருக்காரு. அதை அவர் எடுத்துட்டு போய் பார்த்தோம்னா ஸ்டாலின் அவர்கள் கலைஞர்கிட்ட காட்டுற மாதிரியான ஒரு கிளிப்பு பார்க்கும்போது செம்ம வைபாக நினச்சி பார்த்தோம்னா பண்ணியிருக்காங்க. அது பயங்கர காமெடி ஆயிடுச்சு. போய் காட்டுறாங்க இளைய தலைவர் பிறந்துட்டார் அப்படின்னு. உடனே பார்த்தோன்னா வளர்ந்து நம்ம உதயநிதி அண்ணன் அவர்கள் வந்து குதிரையில பார்த்தோன்னா திமுகவோட கொடி பிடிச்சிட்டு போயிட்டு இருக்காரு. பின்னாடி நிறைய தொண்டர்கள், நம்ம ஊப்பிகள் வச்சுக்கோங்களேன், போயிட்டு இருக்காங்க. இங்கேயே பொட்டக்காட்டில் எங்கே போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டால் பதில் இல்லை. எங்கே போயிட்டு இருக்காங்களே தெரியல, எங்கேயோ போறாங்க, சரி போயிட்டு போறாங்க.
என்னையா உளற பிரேக்க பிடிக்க மாட்டேன், எங்கேயா போயிட்டு இருக்க?
அதுக்கப்புறமா வந்து இளைஞர் படை குலுங்கிடவே வருகிறார் அப்படின்னு கேட்கிறாரு. பாடுறாரு நம்ம மனோ அவர்கள். மனோ அவர்கள் எந்த அளவுக்கு ஒரு மாபெரும் சிங்கர் அப்படிங்கிறது தெரியும். அவரை போய் பார்த்தோன்னா இந்த மாதிரி ட்ரோல் மெட்டீரியல் ஆக்கிட்டீங்களா அப்படின்னு மாதிரி தான் நம்மளுக்கு ஒரு ஃபீல் வருது. இளைஞர் படை குலுங்கிடவே வருகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆமா இளைஞர் படையெல்லாம் குலுங்கிட்டு தான் இருக்கு. எதுல குலுங்க வச்சிருக்காங்க அப்படின்னா எல்லாருமே போதையில குலுங்க வச்சிருக்காங்க. மதுக்கடைகளில் இளைஞர்கள் இருக்காங்க, அவங்க குடிச்சிட்டு பார்த்தோன்னா அங்கங்க நடக்க முடியாம குலுங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கஞ்சா, ஹெராயின் அப்படின்னு அப்படின்னு நிறைய போயிட்டு இருக்கு. இதுலையும் பார்த்தோன்னா இளைஞர்கள் மாட்டிக்கிட்டாங்க. அதை போதைக்கு யூஸ் பண்ணி பார்த்தோன்னா போதை கடுமையாகி இளைஞர்கள் குலுங்கிட்டு இருக்காங்க. அந்த அந்த போதைப் பொருட்கள் உள்ள கொண்டு வந்தது யார் அப்படின்னா திமுக கட்சிக்காரங்க அப்படின்றது கேஸே ஃபைல் பண்ணி பார்த்தோன்னா கோர்ட்டில் நடந்துட்டு இருக்கு. மது ஒழிப்புக்கு பார்த்தோன்னா இவங்க தான் சொல்லுவாங்க, நம்ம அதை கொண்டு வந்து வேற ஒரு புது பிராண்ட் அறிமுகப்படுத்தி அந்த இளைஞர்களை குலுங்க வச்சுட்டு இருக்காங்க. அந்த இளைஞர் படை குலுங்கிறவே வருகிறார் அப்படின்றத அவங்க சொல்ல வர்றாங்க, வேற ஒன்றும் கிடையாது. சரி ஓகே. அடுத்தது இணைப்பகவர் நடுங்கிறவே வருகிறார் அப்படின்றாரு. இனப்பகவர் நடுங்கிறவே யார் வர்றா? யாருமே இவர் ஒரு ஆளாக கூட மதிக்கல. எந்த கட்சிக்காரங்களும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் மதிக்கவே இல்லை. எல்லாமே வச்சு ட்ரோல் பண்ணுறாங்க, அதிகமாக பேசுறாங்க, திட்டுறாங்க. உதயநிதிக்கு ஒன்றுமே சரியா துண்டு சீட்டை பார்த்து கூட சரியா படிக்க தெரியல அப்படின்ற அளவுக்கு பார்த்தோன்னா அவர் ட்ரோல் பண்ணுறாங்க. இதுதான் போயிட்டு இருக்கு. இணைப்பகவன் நடிகரவே வருகிறார் அப்படின்னு யாரை சொல்றாங்கன்னு தெரியல. புதுசாக வந்து விஜய் அவர்களே பார்த்தோன்னா போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காரு உதயநிதி அவர்களை, ஸ்டாலின் அவர்களை. கட்சியை திமுக கட்சியே இருக்கக்கூடாது அப்படின்னு லெவலுக்கு பார்த்தோன்னா புதுசாக வந்த ஒருத்தர் இந்த லெவலில் போட்டு அடிச்சிட்டு இருக்காரு. இதுல யார் பார்த்தோன்னா இவங்களை பார்த்து இனப்பகை நடிகரவே வருகிறார் அப்படின்னு சொல்றாங்கன்றது நம்மளுக்கு தெரியல. அது இவங்கள நினச்சிக்கிறாங்க. சரி ஓகே.